குத்தாட்டத்தை முடித்ததற்கு பின் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டிய நான்கு காரியங்கள். நிறைய பேர் குத்தாட்டத்தை முடித்ததற்கு பின் அப்படியே படுத்து தூங்கிவிடுவார்கள். சில பேர் பகல் நேரங்களில் குத்தாட்டத்தை முடித்துவிட்டு பூந்தோட்டத்தையும் கத்திரிக்காய் தோட்டத்தையும் கழுவாமலே ஆடைகளை போட்டுக்கொண்டு வேறு வேலைகளை பார்க்க செல்வார்கள். இன்னும் பலர் அரை மணி நேரம் கழித்து மீண்டும் குத்தாட்டத்தை போட்டு பூமியே குலுங்கினாலும் ஓடி எஸ்கேப் ஆகாமல் அங்கேயே படுத்து தூங்குவார்கள். இப்படி குத்தாட்டத்தை முடித்துவிட்டு தங்களின் ரோஜா பூவையும் கத்திரிக்காயையும் சுத்தம் செய்யாமலிருப்பதால் அங்கு நோய் தொற்றுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் தொன்னூறு சதவீதம் உள்ளது. அந்த நோய் தொற்றுக்கள் வந்ததற்கு பின் அழுவதை விட அது வராமல் இருக்கவும் குத்தாட்டத்தை முறைப்படி முடிப்பதற்கும் இந்த நான்கு காரியங்களை செய்யவும். ஒன்று, குத்தாட்டத்தை முடித்ததற்கு பின் அந்த ஆட்டம் உங்களின் மனைவிக்கு முழுமையாக பிடித்து விட்டதா என்று உறுதி செய்யுங்கள். ஏனென்றால் பெரும்பான்மையான ஆட்டங்களில் கணவர்கள் சொர்க்க வாசலின் உச்சியில் வந்து கத்தரிக்காயின் கண்ணீரை சிந்தினாலும் மனைவி இன்னமும் சொர்க்க வாசலின் பாதி வழியிலேயே நிற்பார்கள். அப்படி பாதி வழியிலேயே நின்றால் மறுபடியும் கண்டிப்பாக உங்களுக்கு கத்திரிக்காயை ரோஜாப்பூவின் உள்ளே ஏற்றி மனைவியையும் சொர்க்க வாசலின் உச்சிக்கு அழைத்து செல்லவே முடியாது. அதனால் நீங்கள் கீழே இறங்கி மனைவியின் பூந்தோட்டத்தில் உள்ள ரோஜா பூவை சுவைத்தும் அதன் இதழ்களுக்குள்ளிருக்கும் மெட்டை வருடியும் மனைவியை சொர்க்க வாசலில் அழைத்து செல்லலாம். அதனால் ஆட்டத்தை பிடித்துவிட்டதா என்று கேட்க வேண்டும். இரண்டு.